20ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம், வழக்குக்கு விலகுவது மனுஷனுக்கு மேன்மை. ஆங்கிலத்துல அவாய்டிங் ஸ்ட்ரைஃப். வாக்குவாதங்கள் தேவையில்லை, பட்டிமன்றங்கள் தேவையில்லை. இன்றைக்கு பாரு, குடும்பத்துல கூட ஒருவர் ஒருவர் கருத்தை இன்னொரு ஏற்றுக்கொள்வதில்லை. இந்த ஊழியர் கூடுகையில கூட, குடும்பங்கள்ல கூட அன்பான தேவ பிள்ளைகளை அவன் நினைக்கிறாங்கன்னா அதை எதிர்த்து பேசினா தான் ஞானம் நினைக்கிறாங்க. இல்லை, அந்த வார்த்தை சொல்லுகிறேன், அதாவது இந்த வாக்குவாதங்களுக்கு விலகுவதுதான் மேன்மை. ஆங்கிலத்தில் there's a wisdom. திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், ஒருவேளை ஒத்து வராமல் இருக்கலாம், அது ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருக்கலாம். எல்லா செய்தியும் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. என்னோட பல செய்திகள் ஒருவேளை உங்களுக்கு ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருக்கலாம். பட்டிமன்றம் தேவையில்லை. வேதம் சொல்லுகிறது, அதற்கு விலகுவதுதான் மேன்மை. திரும்ப அது ஒத்துக்கொள்ளின் அர்த்தம் அல்ல, அது உங்களுடைய முதிர்ச்சியை வெளிப்படுத்துகிறது. இன்னைக்கு பாருங்களேன், நான் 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 நான். குடும்பங்களை பாருங்க, நீயா நானா. கணவன் மனைவிக்குள்ள அந்த ஈகோ இல்லாத குடும்பங்களே இல்லை. என்றைக்கு ஈகோ உள்ள வருதோ அன்றைக்கு தேவன் வெளியே போயிடுவார். அந்த ஈகோ என்ற வார்த்தையின் அர்த்தமே எக்ஸிட்டிங் காட் அவுட், தேவனை வெளியே புறம்பே தள்ளுவது. அன்பான பிள்ளைகளே, தேவனை புறம்பே தள்ளிவிட்டு நீங்கள் வெற்றியாய் வாழ முடியாது. நான் வெற்றியாய் வாழ முடியாது. அவர் இருந்தாதான் எனக்கு மேன்மை, அவர் இல்லை என்றால் எனக்கு சிறுமை. அடுத்த வார்த்தை, மூடனானவன் எவனும் அதுல தலையிட்டுக் கொள்ளுவான். சிலருக்கு அது ஒரு சுபாவம், சம்பந்தம் இல்லாதவனோடு தலையிடுவாங்க. மிஸ்டர் ஏ மிஸ்டர் பி ஓடு பேசி கொண்டிருக்கிறார், சம்பந்தம் இல்லாத சி உள்ளே வருகிறார். இது தவறு. மிஸ்டர் ஏ மிஸ்டர் பி பேசும் பொழுது சம்பந்தப்படாத சி உள்ளே வருவது அது தேவையற்றது. குடும்பங்கள பார்க்கிறேன், குடும்பங்களை கூட குடும்ப தலைவர் மகனோடு பேசுகிறார், சம்பந்தமே இல்லாத அவருடைய மருமகள் உள்ள வராங்க, இல்லாவிட்டா இவருடைய மனைவி உள்ள வராங்க. என் அன்பான தேவ பிள்ளைகளை நல்லா கவனிங்க, விலகி இருப்பது உங்களுக்கு மேன்மை. சொல்லுங்க, சொல்ல வேண்டிய நேரத்துல சொல்ல வேண்டிய விதத்துல சொல்லுங்க. Not to prove you super, நீங்க தான் எல்லாவற்றுக்கும் எல்லாம் நினைக்காதீங்க. அன்பு தேவ பிள்ளைகளே, ஊழியர்களே, முடிந்த அளவுக்கு பட்டிமன்றங்கள் வேண்டாம். சில பேருக்கு அது ஒரு வாடிக்கை, பேசினா தான் அவங்க தூக்கம் வரும், இல்லாட்டி தலை வெடிச்சிரும். இதை அவனு கேட்கணும் செய்தியில. விசுவாசிங்க அப்படிதான் இருக்கிறாங்க. ஏன் இப்படி பேசுனீங்க, அப்படி இதுல இன்னொரு கருத்து இருக்கிறது. அதை அவர் அமைதியை ஏற்றுக்கொண்டால் அவர் நினைக்கிறாங்க, இவர் எனக்கு அடிமை ஆயிட்டார். நோ நோ நோ, நீங்கள் மேன்மை அடைகிறீங்க. உலகம் கேட்கும், ஜனங்க கேட்கலாம், உங்களை விட கீழான மக்கள் கேட்கலாம். அது சிறுமை அல்ல, அது உங்கள்